Chinna Marumagalல அடுத்து நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். ராஜாங்கம் மனப்பூர்வமா தமிழ்ச்செல்வியை மன்னிச்சு மறுபடியும் மருமகளா ஏத்துக்கிற போறாரு. தமிழ்ச்செல்வி படிக்கிற காலேஜ்ல சிறந்த சமூக சேவைக்கான விருது வழங்கும் விழா நடந்துகிட்டு இருக்கு. இந்த விருது வழங்கும் விழாவை ராஜாங்கம் தான் நடத்தி வச்சுக்கிட்டு இருக்காரு. தமிழ்ச்செல்விக்கும் சேதுக்கும் தான் சிறந்த சமூக சேவகருக்கான விருதும் கொடுக்க போறாங்க. தமிழ்ச்செல்விக்கும் சேதுவுக்கும் சிறந்த சமூக சேவகர் விருது கொடுக்கறதுக்கு முக்கிய காரணம், தமிழ்ச்செல்வி காலேஜ் சார்பாக சிறுமலை கிராமத்துல மெடிக்கல் கேம்ப் நடந்துச்சு. அந்த மெடிக்கல் கேம்ப்ல சிறுமலை கிராமத்துல எக்கச்சக்கமான மக்கள் வண்டுக்கடியினால பாதிக்கப்பட்டு உசுருக்கு போராடினாங்க. அதுல ராஜாங்கத்தோடைய குடும்பமும் உட்பட அத்தனை பேருடைய உசுரையும் தமிழ்ச்செல்வி தன்னுடைய உசுரை பணைய வச்சு சிறுமலை காட்டுக்குள்ள போய் அந்த காட்டுக்குள்ள வண்டுக்கடிக்கான மருந்தை தேடி கண்டுபிடிச்சு எடுத்துட்டு வந்தாங்க. அதே மாதிரி சேதுவும் அந்த வண்டுக்கடிக்கான மருந்து எடுத்துட்டு வந்தாரு. இப்படி சமூக நலத்துடன் தன்னுடைய உசுரை பணயமா வச்சு வண்டுக்கடிக்கு மருந்து எடுத்துட்டு வந்ததை பாராட்டும் விதமா தான் சிறந்த சமூக சேவகருக்கான விருது தமிழ்ச்செல்விக்கு சேதுவுக்கும் வழங்குறாங்க. ராஜாங்கம் தமிழ்ச்செல்விக்கு சிறந்த சமூக சேவகருக்கான விருதை கொடுத்த கையோட கண்ணெல்லாம் கலங்குறாரு. அப்ப மைக்கு முன்னாடி வந்து நின்னு ராஜாங்கம் சொல்றாரு, இங்க இருக்கிற எல்லாருக்கும் நான் ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும். இங்க இருக்கிற பாதி பேத்துக்கு தெரிஞ்சிருக்கலாம், பாதி பேத்துக்கு தெரியாது. ஆனா நான் எல்லாருக்கிட்டையும் சொல்றேன், இங்க நிக்கிற தமிழ்ச்செல்வி, இந்த காலேஜில படிக்கிற தமிழ்ச்செல்வி என் வீட்டு சின்ன மருமக அப்படின்னு நான் சொல்றதுக்கு நான் ரொம்ப பெருமைப்படுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் சொல்லவும், அங்கே இருக்கிற காலேஜ் மேம் சில பேத்துக்கு தமிழ்ச்செல்வி ராஜாங்கத்தோடைய மருமகன்னு தெரியும், சில பேத்துக்கு தெரியாது. தெரியாதவங்க எல்லாம் பார்த்தா இங்க ஆச்சரியமா பாக்குறாங்க. அமைச்சர் வீட்டு மருமகளா தமிழ்ச்செல்வி, அமைச்சர் வீட்டு மருமகளா தமிழ்ச்செல்வி அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்குள்ளேயே பார்த்தா அரசல் புரசலா பேசுறாங்க. ஆமா, என் வீட்டு சின்ன மருமக தமிழ்ச்செல்வின்னு சொல்றதுல எனக்கு அவ்வளவு பெருமையாவும் அவ்வளவு கர்வமாவும் இருக்கு அப்படின்னு சொல்லி ராஜாங்கம் சொல்றாரு. வீடுன்னு இருந்தா ஆயிரத்தெட்டு பிரச்சனை இருக்கத்தான் செய்யும். அப்படி என் வீட்லயும் சில பிரச்சனையெல்லாம் இருக்கத்தான் செஞ்சுச்சு. அந்த பிரச்சனையில எனக்கும் என் வீட்டு மருமகளுக்கும் ஒரு சில மனசுதாபம் இருந்துச்சு. ஆனா இங்க இருக்கிற எல்லாரும் முன்னாடி நான் இப்ப சொல்றேன், மறுபடியும் என் வீட்டு சின்ன மருமகளா தமிழ்ச்செல்விய மனப்பூர்வமா நான் ஏத்துக்கிறேன். என் மருமக மேல எனக்கு இப்ப ஒரு துளி கூட எந்த விதமான கோபமோ வருத்தமோ கிடையாது. என்னை பெத்த ஆத்தா எனக்கு மொத உசுறு கொடுத்ததுன்னா எனக்கு ரெண்டாவது உசுறு கொடுத்தது என் வீட்டு சின்ன மருமக தமிழ்ச்செல்வி தான். என் மருமக மட்டும் அந்த சரியான நேரத்துக்கு மருந்து எடுத்துட்டு வரலைன்னா இப்படி நான் உங்க முன்னாடி நின்று உசுரோட பேசிக்கிட்டே இருக்க முடியாது. அதுக்கு காரணம் என் மருமக தமிழ்ச்செல்வி தான். என்னுடைய கொலசாமின்னு கூட நான் சொல்லலாம் அப்படின்னு சொல்லி ராஜாங்கம் தமிழ்ச்செல்வியை ரொம்ப பெருமையா பேசுறாரு. இதெல்லாம் பார்த்தா கீழே உட்கார்ந்து இருக்கிற சேது அப்பத்தா எல்லாரும் கையை தட்டி கண் கலங்கி பார்த்து சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. இதை தமிழ்ச்செல்வி பார்த்தா ரொம்ப கண் கலங்கி பார்த்துட்டு வேகமா ஓடியாந்து ராஜாங்கத்தோடைய காலில் விழுகிறாங்க. என்னை மன்னிச்சிருங்க மாமா அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்ச்செல்வி சொல்லவும், நான் என்னம்மா உன்னை மன்னிக்கிறது, ஆஹ் எம்புட்டு பெரிய காரியம் பண்ணியிருக்க தெரியுமா, வயித்துல இருக்கிற பிள்ளையும் கூட பொருட்டா நினைக்காம நீ நினைச்சிருந்தா வயிற்று பிள்ளையா இருக்கும், இந்த நேரத்துல எதுக்கு காட்டுக்குள்ள போயிருக்கலாம்னு சொல்லி அசால்ட்டா இருக்கலாம். ஆனா வயித்துல இருக்கிற பிள்ளைய ஒரு பெருசாவே நினைக்காம உன் வயித்துல இருக்கிற பிள்ளை உசுர கூட நீ கருதாம காட்டுக்குள்ள போய் அந்த வண்டுக்கடிக்கான மருந்து எடுத்துட்டு வந்து அத்தனை பேரோடைய உசுரை காப்பாத்திருக்க, அத்தனை பேர்த்தோடைய சாமி மணி அப்படின்னு சொல்லி ராஜாங்கம் பேசவும், நீ மன்னிச்சிருங்க மாமா, உங்களை நான் பொய் சொல்லி ஏமாத்திட்டேல மாமா அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்ச்செல்வி சொல்லவும், விடுமா பழசெல்லாம் மறந்துருவோம், இனிமேலு ஒரு புது வாழ்க்கையா இருப்போம், நீ என் வீட்டு சின்ன மருமக அப்படின்னு சொல்லி ராஜாங்கம் சொல்றாரு. எல்லாரும் பார்த்தா கைத்தட்டி பாத்துக்கிட்டு இருக்காங்க. சேது கண்கலங்கி பாத்துக்கிட்டு இருக்காரு. அடுத்து சேதுக்கு பார்த்தா சிறந்த சமூக சேவைக்கான விருதும் வழங்குறாங்க. எல்லாரும் விருது வாங்கிட்டு பார்த்தா வீட்டுக்கும் வராங்க. வீட்டுக்கு வந்த கையோட அப்பதான் அப்பத்தா எங்கடி போற அப்படின்னு சொல்லி அப்பத்தா கேட்கவும், என்னமாச்சி வழக்கம் போலதான் அவுட் ஹவுஸ்க்கு தான் போறேன் அப்படின்னு சொல்லி தமிழ் சொல்லவும், என் பிள்ளை ராசாங்கம் காலேஜ்ல என்னடி சொன்னியா, உன்னைய மறுபடியும் என் வீட்டு சின்ன மருமகளா ஏத்துக்கிறேன்னு சொன்னியால, நீ எதுக்குடி மறுபடியும் அங்க போற, இனிமேலு நீ இந்த வீட்டுக்குள்ளதான் இருக்கணும், வீடுன்னு இருந்தா ஆயிரத்தெட்டு பிரச்சனை இருக்கத்தாண்டி செய்யும், அத்தனை பிரச்சனையும் நடந்து முடிஞ்சிருச்சு, எல்லாம் கெட்ட கனவா நினைச்சு மறந்துருவோம், நீ திரும்ப இந்த வீட்டுக்குள்ளதான் வரணும், மறுபடியும் இந்த வீட்டு சின்ன மருமகளா நீ இந்த வீட்டுக்குள்ளதான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி அப்பத்தா சொல்லவும், தமிழ் பார்த்தா சேதுவை பார்க்கவும், சேது பார்த்தா ராஜாங்கத்தை பார்க்கவும், ராஜாங்கம் தமிழ்கிட்ட கேக்குறாரு, என்னம்மா நீ எல்லாத்தையும் மறந்துறேன், நம்ம மறுபடியும் சந்தோஷமா முன்னாடி எப்படி இருந்தோமோ அப்படியே இருப்போம் அப்படின்னு சொல்லி ராஜாங்கம் சொல்லவும், ஐயா சேது தமிழ்ச்செல்வியை கூட்டிட்டு வாயா அப்படின்னு சொல்லி ராஜாங்கம் சொல்லவும், சேது பார்த்தா தமிழ்ச்செல்வி பக்கத்துல வந்து கையை பிடிக்கிறாரு. தமிழை பார்த்தா சேதுவை பாக்குறாங்க. அப்பதான் சேது தமிழை பார்த்து சொல்றாரு, இங்க பாரு தமிழ், எல்லாத்துக்கும் மேல நான் பெருசா நினைக்கிறது என் அப்பாவை தான், என் அப்பாவை எனக்கு நீ உசுரோட கொடுத்துருக்க, அப்படிப்பட்ட உன் மேல எனக்கு எந்த கோபமும் கிடையாது தமிழ், நான் தான் தமிழ் உன்கிட்ட மன்னிப்பு கேட்கணும், உன்னை நான் ரொம்ப காயப்படுத்திட்டேன், என்னை மன்னிச்சிரு தமிழ் அப்படின்னு சொல்லிட்டு சேது சொல்லவும், ஐயோ பரவாயில்லைங்க அப்படின்னு சொல்லி தமிழ் சொல்லவும், வா தமிழ், நீ மலையபடி இந்த வீட்டுல இந்த வீட்டு சின்ன மருமகளா நீ இருக்கணும் அப்படின்னு சொல்லி சேது தமிழோடைய கையை பிடிச்சு மறுபடியும் ராஜாங்கத்தோடைய வீட்டுக்கு உள்ள கூட்டிட்டு போறாரு.